என் செல்ல குழந்தையே, உன்னை ஒருவர் தினமும் பின் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் குழந்தை, பல முறை உனக்கு யாரோ உன்னை பின்தொடர்வது போல உணர்வுகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அதை நீ கண்டும் காணாமல் சென்று கொண்டிருக்கின்றாய். இன்று உன்னை பின்தொடர்வது யார் என்று நான் சொல்ல வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய குழப்பத்தை கொடுக்கின்றது. நமக்கு நடப்பது எதுவாக இருந்தாலும் அது சரியா தவறா என்றே என் பிள்ளை குழம்புகின்றாய். சந்தோஷமான விஷயம் நடந்தால் கூட இதற்கு பின்னால் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமோ, இந்த சந்தோஷம் நமக்கு நிலைக்குமோ நிலைக்காதோ என்று குழம்பி தவிக்கின்றாய். கஷ்டம் வந்தாலும் இதற்கு மேலும் கஷ்டங்கள் தான் வருமோ என்று நினைக்கின்றாய். இப்படியே நினைத்து நினைத்தே உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கு மேல் குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இவருக்கும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற குழப்பங்களுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் நீ தீர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒருவேளை இவர்களால் தான் பிரச்சனை என்றால் அதை நீ இப்பொழுதே தீர்த்து விட வேண்டுமல்லவா? தொடர்ந்து வருகின்றவர்கள் என்ன எண்ணத்தில் வருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்ன காரணம் என்பதையும் நீ தினமும் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே என் குழந்தை சந்தேகத்தோடும் பிரச்சனைகள் என்ற கண்ணோட்டத்தோடும் பார்க்கும் பொழுது அதனால் நீ படுகின்ற வேதனையை உன் தாயானவள் என்னால் நிச்சயமாக சகித்து கொள்ள முடியவில்லை. என் குழந்தைக்கு இதிலிருந்து தீர்வினை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ எண்ணியது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று நீ விரும்பினால் ஒரு முறை அம்மா சொல்வதை நீ முழுமையாக கேள். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இவர்களை பற்றி நீ தெரிந்து கொண்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற முடிவினையும் நீ தெளிவாக எடுக்க வேண்டும். சில நேரங்களில் சிலரினுடைய பார்வைகள் உன் மீது விழும் பொழுது உன் வாழ்க்கையே உனக்கு சூனியமாக மாறிவிடுகின்றது. ஆனால் நான் சொல்வதோ ஒருவர் உன்னை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கிறார் என்று, அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னை பின்தொடர்ந்து அல்லது செவ்வாய்க்கிழமையில் உன்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள் என்றால் அதற்கு நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தானே வேண்டும். நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலையோ நல்லதையோ செய்ய நினைத்துதான் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றது. செய்வது நல்லதாக இருந்தால் சந்தோஷம். ஒருவேளை அது கெட்ட சக்தியாக இருந்து உனக்கு கெடுதலை செய்து கொண்டிருக்குமானால் என் தங்கமே, அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டுமல்லவா?
உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக சில இக்கட்டான சூழ்நிலைகளில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்கின்றது. சில நேரங்களில் யாரென்று தெரியாத மனிதர்கள் உனக்கு உதவி செய்கின்றார்கள். சில நேரங்களில் நல்ல பழக்கத்தில் இருப்பவர்கள் உனக்கு கெடுதல் செய்கின்றார்கள். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் மாறும் பொழுது யாருக்காக இருந்தாலுமே வாழ்க்கையை பற்றிய குழப்பம் இல்லாமல் இருக்காது. எல்லோருக்குமே சந்தேகம் வந்து கொண்டேதான் இருக்கும். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்ற உன்னுடைய இந்த குழப்பத்திற்குத்தான் அம்மா நிச்சயமாக இன்று உனக்கு நல்ல தெளிவையும் நல்லதொரு தீர்வையும் கொடுக்கின்றேன். என் தங்கமே, இன்று காலையில் நீ வெளியில் சென்றாலும் சரி, உன்னுடைய இல்லத்திலேயே இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சிறு உணர்வு உன் பின்னால் யாரோ நிற்பது போல உனக்கு நிச்சயமாக தோன்றியிருக்கும். ஒருவேளை இத்தனை நேரமும் உனக்கு அப்படி ஒரு உணர்வு தோன்றவில்லை என்றால் இன்று இரவுக்குள் நிச்சயமாக அப்படி ஒரு உணர்வு உனக்கு கிடைக்கும். அதற்கு நீ உடனே பயம் கொள்ள வேண்டாம். உன் பின்னால் யாரோ நிற்பது போலவோ அல்லது ஒரு அசைவு இருப்பது போலவோ ஒரு நிழல் போன்று கடந்து செல்வது போலவோ ஏதேனும் ஒரு உணர்வுகள் உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் என் தங்கமே, நிச்சயமாக அது தெய்வ சக்தி என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அதிலும் உன் வராகி அம்மா நான் தான் வந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா இன்று உன் பின்னால் தான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை எதை நினைத்து என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நான் சரியாக உனக்கு செய்து கொடுக்க இன்று அம்மா உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உனக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, இன்று உனக்கு சந்தோஷம் வந்தாலும் சரி, இரண்டிற்குமே காரணம் நான் தான் என்பதை நீ புரிந்து கொள். ஏனென்றால் நான் இன்று உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறேன் என்றால் அதிலிருந்து நீ சரியான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதே நேரத்தில் இன்று நான் உனக்கு தேவையில்லாத சந்தோஷத்தையும் எதிர்பாராத நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சியையும் தருகிறேன் என்றால் என் குழந்தைக்கு நீயே ஆச்சரியப்படுவாய். அம்மா, எதற்காக இந்த சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தாய் என்று. அப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் இன்று நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை இன்று நீ கற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் குழந்தைக்கு இன்று மனதிற்குள் நிச்சயமாக முழுமையான சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்திருக்கும் பொழுது இந்த நாளில் இந்த அம்மாவை உன்னோடு பயணிக்கின்றேன். என் தங்கமே, இனியாவது நீ உன் வாழ்க்கையின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வமே நம்மோடு பயணிக்கின்றது. அதனால் இந்த வாழ்க்கையில் எப்படியேனும் நாம் நல்ல நிலையை அடைந்து விடுவோம். நாம் நிச்சயமாக நல்ல நிலையை அடைவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ பட்ட வேதனைகளும் நீ துன்பங்களும் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தது என்பதனை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, எதிரியானாலும் துரோகியானாலும் இன்று உன் பின்னால் யாரும் வர முடியாது. தீய சக்திகள் எதுவுமே உன்னை நெருங்க முடியாது. நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தில் உனக்கு கெடுதலை செய்ய நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இன்று நிச்சயமாக இந்த வராகியின் கைகளில் இருந்து தண்டனை கிடைக்க பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு வகையில் கெட்ட சக்தி ஒன்று நுழைந்து விடுவது உண்மைதான். அது அவர்களினுடைய எண்ணங்களை பொறுத்து மாறுகின்றது. எண்ணங்கள் சிலருக்கு எப்பொழுதும் கெட்டதாகவோ எதிர்மறையாகவோ இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் தீய சக்தியானது எந்நாளும் இருந்து கொண்டிருக்கின்றது. நல்ல எண்ணங்களை சிந்திக்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா நாளுமே வாழ்க்கையில் உனக்கு நல்ல நாளாக இருக்கும் என்று எண்ணிவிட முடியாதல்லவா? ஏதேனும் ஒரு நாளை தெய்வம் உனக்கு நல்ல நாளாக கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு நாளாகத்தான் நீ இந்த நாளை நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற வருத்தங்களை நீ அதிகப்படுத்தி கொள்ளக்கூடாது. மேலும் மேலும் சந்தோஷம் வரவில்லை என்பதற்காக உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை நீ இழந்துவிடக்கூடாது. துரோகத்தையும் வாழ்க்கையில் கஷ்டங்களையும் கொடுக்கின்ற மனிதர்கள் மட்டுமே உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து வேதனைப்படாதே. உன்னுடைய அன்பை எல்லோருமே அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். உன்னுடைய பலகீனத்தை அவர்கள் நன்றாக உபயோகப்படுத்தி கொண்டார்கள். உன்னுடைய தேவையை அதிகமாக பயன்படுத்தி கொண்டு இன்று உன்னை அவர்கள் எதற்குமே உதவாதது போல ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, இதற்கெல்லாம் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. காலம் முழுவதும் வாழ்க்கையில் நீ பட்டது எல்லாம் போதும் என்றே நீ இப்பொழுது நினைத்துக்கொள். இனி மேலும் வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர வேண்டும் என்றால் அது இந்த வராகியை தாண்டித்தான் உன்னை தொட வேண்டும். அதையும் மீறி உனக்கு கஷ்டங்கள் ஏதேனும் சூழ்நிலையில் வருகிறது என்றால் அதிலிருந்து கிடைக்கும் பாடத்திலேயே நீ தெரிந்து கொள்வாய், இது நம் அம்மா நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்தது என்று. வராகி காரணமில்லாமல் எதையும் செய்ய மாட்டாள் என்று நம்புகின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையும் நீ நம்பித்தான் ஆக வேண்டும். உனக்கு இருக்கின்ற எந்த விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல நிலையை உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே.
எல்லோருக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சிலவிதமான மனக்கசப்புகள் வந்து வந்து செல்லத்தான் செய்யும். ஆனால் எல்லாம் அப்படியே தொடராது. மாற்றங்கள் ஒரு நாள் வாழ்க்கையில் உறுதி என்பதை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இரு. அம்மா உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். தெய்வத்தையே உன்னோடு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றாய். தெய்வ சக்தி எப்பொழுதுமே உனக்கு துணை நின்று கொண்டிருக்கின்றது என்பதனை மறக்காமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் பயணித்து கொண்டே இரு. நான் வருவது உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்காக மட்டுமே. இனிமேலும் நீ வேதனைப்படவோ சோதனைகளை தாங்கவோ உனக்கு எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.